அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் திருப்பாவையினுடைய ஆறாவது பாசுரம். ஆண்டாள் 30 பாசுரம். ஒரு ஆரஞ்சு சொழையில் 30 சொலை இருந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா ஆரஞ்சு ஆரஞ்சு 30 இல்லையா? ஒரு ஆரஞ்சு பழமாட்டம் திருப்பாவை, அதை மனசில் வச்சுருக்கணும். 6 பகுதிகளாக 5 5 பாசுரத்தை கொடுக்குறா. மொதல் 5 பாசுரத்தில் பகவானுடைய பல்வேறு நிலைகள். அந்த நிலைகள் என்ன? பரத்துவம், நாராயணனே நமக்கே பறை தருவான். வியூகம், பார்க்கடலில் பையத்து என்ற பரமனடிபாடி. அப்புறம் விபவத்துக்கு வந்தா ஓங்கி உலகளந்த உத்தமன். அப்புறம் அந்தர்யாமித்துவம். இப்படி 5 நிலைகளையும் அவள் பாடினாள். இப்போ அது ஒரு 5, ஒரு பார்ட்டு. 6 5ல் ஒரு சொல, அது ஒரு பகுதி. அடுத்த பகுதி 6வது பாட்டிலே ஆரம்பித்து 15வது பாட்டு வரைக்கும் 10 பாட்டு. அந்த 10 பாசுரத்திலேயும் 10 பாகவதர்களை, 10 அடியார்களை, உசாத்துணையாக இருக்கக்கூடியவர்கள். எந்த இடத்துல பகவான் இருப்பான் அப்படி என்று சொன்னால், பக்தர் பாகவதை சக, பக்தர் பாகவதை, பக்தர்கள் கூடையும் பாகவதர்களுடையும் தான் பகவான் இருப்பார் அப்படின்னு சொல்கிறதால 10 பாகவதர்களை கூட்டிக்கிட்டு போனால் பகவானை ரொம்ப எளிதாக அடைந்து விடலாம். இது ஆண்டாள் நமக்கு சொல்கிறது. நம்ம எந்த இடத்துல இருக்கணும்? பாகவதர்களுடைய சத்சங்கத்தில் இருக்கணும். பாகவதர்களுடைய சத்சங்கம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. அப்போ அந்த பாகவதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வீடாக போயிட்டு, அது மட்டும் கிடையாது, ஒரு யூனிட்டி, ஒரு இது வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையை நமக்கு சொல்லி தந்தவள் ஆண்டாள். ஒரு தனியாக சாப்பிடக்கூடாது. பகவத் பக்தி விஷயம் நம்முடைய இந்த மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடே அப்படி தானே. கோயிலில் யாராவது தனியாக போய் நான் மட்டும் போய் கும்பிட்டுட்டு வருவேன்னுட்டு போகிறாங்களா? எந்த உற்சவம் இருக்கட்டும், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் எல்லாரும் சேர்ந்து கோவிந்தா போகிறோம். அது எத்தனை சந்தோஷமான விஷயம், எத்தனை சந்தோஷமான விஷயம். அதை நமக்கு சொல்லி தந்தது யார்? அதை நமக்கு சொல்லி தந்தது ஆண்டாள் நாச்சியார். தனியாக போகக்கூடாது, 10 பேரை சேர்ந்துக்கிட்டு போகணும் இல்லையா? அதில் இன்னொரு விசேஷம் இருக்குது. யாராவது ஒருத்தவருக்காவது பகவான் அருள் தருவார் இல்லையா? அந்த அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் இல்லையா? நல்லார் ஒருவர் உளரேன் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போகணும். அது மட்டும் கிடையாது, எல்லாருமே பாகவதர்கள் தான். எல்லாரையும் நாம் அனுசரிக்க வேண்டும். ஒவ்வொருத்திக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தூங்குகின்றவர்களை எழுப்புற மாதிரி வரும். அது என்ன தூங்குறது, அதனால் எழுப்புறது. அப்போ எழுத்தவர்கள், விழித்து கொண்டவர்கள், தூங்குகிறவர்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்கன்னுட்டு அர்த்தம் அப்படி கிடையாது. பக்தியில் பார்த்தீங்கன்னா பலவிதமான பக்தி இருக்கும். சில பேர் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு ஜபம் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பகவான் சன்னதிக்கு முன்னாடி ஆனந்த கூட்டாடுவாங்க. சில பேர் அப்படி இப்படி அசையாமல் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. பக்தியை வெளிப்படுத்துகின்ற விதமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெண் தனியாக உட்கார்ந்து பகவானை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். இன்னொருவர் எழுந்து பகவானை பார்க்க வேண்டும் என்கிற ஆனந்தத்திலே ஒவ்வொரு வீடாக சென்று உசாத்துணையாக மற்ற பாகவதர்களையும் சேர்த்து கொண்டு பகவானை சந்திப்பதற்காக சொல்லுகின்றாள். இப்படி ரெண்டு நிலைகள் இருக்குது. அந்த ரெண்டு நிலைகளை ஒரு ட்ரமேட்டிக்காக சொல்கிறது தான் இந்த ஆறாவது பாட்டிலேருந்து 15வது பாட்டு வரைக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு நாடகம், ஒரு பக்தி நாடக காப்பியம். ஆண்டாள் எழுதுனது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது அனுஷ்டான பிரபந்தம், பிராக்டிஸ் பண்ணக்கூடியதுன்னுட்டு அர்த்தம். வெறுமனே சொல்லிட்டு போகிறது கிடையாது. இப்போ இந்த பாட்டை பார்ப்போம். ரொம்ப எளிமையான பாட்டு. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரம்பாவாய். என்ன அழகான பாட்டு பாருங்க. ஒரு விடியலின் காட்சியை மிக அற்புதமாக சித்தரிக்கிறார். ஃபோட்டோகிராஃபி ஆட்டம். நீங்கள் ஆண்டாளுடைய திருப்பாவை படிக்கும் பொழுது எத்தனை விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். நீங்கள் அந்த விடியகால வேளையில் இந்த பாட்டையும் அந்த விடியகால வேளையில் இருக்கக்கூடிய அந்த சூழல் இருக்குது இல்லையா? வீட்டில் வாசப்படியில் வந்து உட்காந்துக்கிட்டா அந்த பறவைகளுடைய ஒலி, அந்த மெல்ல விடுந்தும் விடியாத அந்த இளம் காலை பொழுது, அப்பொழுது நமக்கு கேட்கின்ற பல்வேறு விதமான ஒலிகள், இதமான குளிர், அந்த சூழல் எல்லாத்தையும் பிரதிபலிக்குது. எங்கேயோ ஒரு கோயிலில் இருந்து ஒரு சுப்பிரபாதமோ ஒரு திருப்பாவையோ ஏதோ ஒன்று காதில் வந்து விழுது இல்லையா? இத்தனை விஷயங்களும் இந்த பாசுரத்திலே இருக்கும் பொழுது நம்ம ஒரு திரைப்படம் பார்க்கின்ற ஒரு உணர்வு, ஒரு பக்தி காவியம் பார்க்கின்ற ஒரு உணர்வு, அந்த உணர்வு தானாக வந்துடுது இல்லையா? அப்படி தானாக இந்த உணர்வு, அதாவது அந்த நம்ம பார்த்தோம்னா அந்த ஆண்டாளுடைய காலத்துக்கே போய்டுறோம் அந்த பாட்டை பார்க்கும்போது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே திருவாய்ப்பாடியாக மாறிடுது. இளம் காலை பொழுது, மார்கழி குளிர், அந்த கோயிலினுடைய மணி ஓசை, பறவைகளுடைய ஒலி எல்லாம் சேர்ந்து ஆண்டாளோட நம்மளும் அப்படியே கூடவே திருப்பாவை பாடிக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு உத்வேகம், ஒரு உணர்வு அப்படி ஏற்பட்டால் அந்த திருப்பாவை நம்ம ஒழுங்காக படிக்கிறோம்னுட்டு அர்த்தம். அப்படி யாருக்காவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் ராமானுஜருக்கு ஏற்பட்டிருக்கே, அதனால தான் அவருக்கு திருப்பாவை ஜீயர் அப்படின்ட்டு பேர். அவர் அந்த காலத்திலே போயிட்டாரு. யா தேவகி பிராட்டி இல்லையா, இல்லாட்டி அந்த அத்துழாய் பெரிய நம்பிகளுடைய பெண் அல்லது திருக்கோட்டியூர் நம்பிகளோட பெண், ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அந்த விஷயம் யாருங்கிறத நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஒரு பெண் குழந்தை வளையலோசையோடு திறக்கும் போது சாட்சாத் அந்த யார் நப்பின்னை பிராட்டியே வந்து திறக்கிற மாதிரி அப்படி ஒரு காலத்துக்கு போயிட்டார் இல்லையா? அப்போ அப்படி இருக்கணும், அப்படி சிந்தணும். அந்த மாதிரி திருப்பாவை, அதாவது அந்த கவித்துவம் என்பது அப்படி எடுத்துக்கிட்டு போகணும். இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறா? புள்ளும் சிலம்பெனகான். உள்ள ஒரு பெண் படுத்துக்கிட்டு இருக்கிறா, வெளியிலேருந்து இவங்கெல்லாம் அவளை கூட்டிக்கிட்டு நம்ம இந்த நோன்புக்காக போக வேண்டும் என்பதற்காக கதவை தட்டி எழுப்புகிறார்கள். யாரையும் விட்டுட்டு போகக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் கிடைச்சாதான் அது நிறைவான விஷயம்.
முன்னாடி போய் நமக்கு மட்டும் கிடச்சிடுச்சேன்னுட்டு உலகியல் விஷயமும் சரி ஆன்மீக விஷயமும் சரி நினைக்கக்கூடாது. எல்லாரும் கலந்து பரிமாற வேண்டும், எல்லோரும் கலந்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற வாழ்வியல் உண்மையும் இதில் இருக்குது. நமக்கு வாழ்கிறதுக்கான வழிகளையும் திருப்பாவை சொல்லித்தருதுங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. இப்போ இதில் என்ன சொல்கிறா? புல்லும் சிலம்பெனகான், புல்லெல்லாம் சிலம்பின. அப்படியே பரப்புறதுக்கு முன்னாடி கட கட கடன்னு அந்த ரெக்கை அடிக்குதான். சிலம்புதல் புல்லும் சிலம்பின. உடனே இவ கேட்குறா, உள்ளே இருக்கிறவ கேட்குறா, அடி போங்கடி புல்லாவது கிள்ளாவது, இந்த நீங்கள் இருக்கிற ஊரில் காலையில் நோன்பு நோக்கிறதுக்கு 12 மணிக்கு வந்து கதவை தட்டுற மாதிரி நீங்கள் இருக்குது, நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கிற இந்த பறவைகள் மட்டும் என்ன பண்ணும்? அது மட்டுமா தூங்க போகுது? அதுவும் அர்த்தராத்திரியில் எதிர்த்து ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது இந்த மாதிரி பாகவதர்கள் இருக்கிற ஊரில் அந்த புல் அப்படின்னு சொல்லக்கூட பறவைகள் கூட சரியாக தூங்காதான். புல்லும் சிலம்பின. விடிய காலைக்கு ஒரு அடையாளம் சொன்னால் இந்த புல் இந்த பறவைகளெல்லாம் தவறாக ஒலி எழுப்புகின்றன. நீங்கள் எல்லாம் ஏந்திச்சியே இது இருக்கிறத இப்படி அகாலத்தில் ஏந்திரிச்சு வர்றதை பார்த்துட்டு அந்த பறவைகள் கூட தாங்களே, ஏன்னா பறவை ஒலியை பார்த்து மனிதர்கள் எழுப்ப போக, இப்போ நீங்கள் எழுந்ததை பார்த்து பறவைகள் ஆகா விடிஞ்சிட்டு போல இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் செத்த நேரம் கூட தூக்கிட்டோம் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஒலி எழுப்புதா என்னவோ சொல்கிற மாதிரி இருக்குது இல்லையா? நம்பர் 1. நம்பர் 2, புல்லும் சிலம்பின. அந்த உண்மை இருக்குது இல்லையா? அது அற்புதமான விஷயம். இந்த பறவை கூட விழிச்சிடுச்சு, இந்த மனுஷன் விழிக்காமல் இருக்கிறானே. பறவைகளுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வு மனிதர்களுக்கு இல்லாமல், பறவைகள் காலத்தை உணர்வன, நீ உன் காலத்தை உணர்வதற்கு தவறுகிறாயே அப்படின்ட்டு ஒரு அர்த்தம் வருது இல்லையா? புல்லும் சிலம்பென. சரி, நீ இந்த புல்லும் சிலம்பென நம்ப மாட்டேங்கிற, நாங்கள் எழுந்ததை பார்த்து அந்த பறவைகள் எழுந்த மாதிரியே இருக்கட்டும், அதை விடு. இன்னொன்னா நாங்கள் சொல்கிறோம், புல்லும் சிலம்பென புள்ளரையன் கோயில். புல் அரையன், புல்லன்னா பறவை, அரையன்னா தலைவன். புல்லுக்கு தலைவன் யார்? கருடாழ்வார். பறவைகளுக்கு தலைவன், பறவைகளுக்கு ராஜா இல்லையா? புள்ளரையன் கோயில். அந்த கருடாழ்வார் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அங்கே சங்கு ஊதுது. அந்த காலத்திலாம் கோயிலில் சங்கு ஊதும். அந்த சங்கு விடிய காலை கோயிலில் பூஜை ஆரம்பிக்குது. அதுக்காக வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் அது கொஞ்சம் நஞ்சமாக கேட்குது. சாதாரணமான செவிட்டு காதாக இருந்தாலும் அந்த காது கிழியிற மாதிரி கேட்குதே. நீ நல்ல காது தானே, நல்லா கேட்கக்கூடிய திறன் படைத்தவள் தானே, உன் காதில் அது விழலையா? புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை வெளிசங்கு என்பது பாஞ்சசன்யம். அந்த பகவானுடைய அந்த சங்கு, அந்த சங்கினுடைய ஒலி உனக்கு கேட்கலையா? பிள்ளாய், பிள்ளாய்னா இளம் பெண்ணுன்னுட்டு அர்த்தம். புதிதாக கோஷ்டிக்கு வந்த பெண் அப்படின்று வியாக்கியாதா சொல்கிறார். பிள்ளாய் எழுந்திராய். உடனே அந்த பாகவதத்தில் இருக்கிற கதையை சொல்கிறார். பேய்முலை நஞ்சுண்டு. பேய்முலை, பேய்முலைன்னா என்ன? கண்ணன் முதல் முதல்ல சந்தித்த மிகப்பெரிய எதிரி யாரு? The first எனிமின்னு சொல்லுவாங்க. தாயாக வந்த பேய், தாயாக வந்த பேய் பூதனை. அந்த பூதனையினுடைய முளைப்பால் நெஞ்சு உண்டு இல்லையா? முதல்ல கொல்றதுக்காக கம்சன் அனுப்புன ஆள் யாருன்னு சொன்னால் ஒரு பெண்.
பேய்ப்பெண், தாய் வடிவில் வந்த பேய்ப்பெண் பூதனை, அந்த பூதனையின் நெஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. யசோதை கொண்டு போய் ஒரு சகடத்தில் ஒரு வண்டியில் கொண்டு போய் கட்டுறா, வண்டி சக்கரத்தில் கட்டுறா. அந்த வண்டி சக்கரத்தில் பார்த்தா ஒரு அசுரன் ஆவேசிச்சிருக்கிறான், சகடாசுரன் என்று பேர். அந்த சகடாசுரனை பகவான் எட்டி இளம் பிஞ்சு காலாலே உதைக்கிறார். அதோடு அவனுடைய ஆயுசு முடிஞ்சு போயிடுது. கள்ளச்சகடம் கலக்கழிய, கலக்கழியனா அந்த அசுரன் செத்தது பெருசு கிடையாது, இந்த காலாலே உதைத்த உதையினுடைய வலிமை இருக்குது இல்லையா, அது அவனை வந்து கிடுகிடுகிடுன்னு நிலைகுலைய செய்ததும். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போனான் அவன். கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சி, கால் ஓச்சின்னு ஓங்கி அடிச்சான்னுட்டார், கால் ஓச்சி. சரி, எப்படி ரெண்டு பாகவதத்தினுடைய அந்த புராண வரலாறுகளை சொன்னேன். கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சி, வெள்ளத்து அரவில், வெள்ளத்து அரவில் உறங்குவான் போல் யோகு செய்யும் பெருமாள் என்ன பண்ணலாம் இந்த லோக ரட்சணத்துக்கு அப்படி என்று சொல்லி, வெண்மை வெள்ளத்தரவன்னா பார்க்கடல், பால் வெண்மையாக இருக்கும் இல்லையா, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து. துயிலமர்ந்த வித்துன்னா ஒரு அவதாரத்தினுடைய விதை. இதை ரொம்ப அழகாக ஆச்சாரியர்கள் சொல்கிறார்கள். அவதாரத்திற்கான நாற்றங்கால் இந்த பார்க்கடலைங்கிறாங்க. நான் நாற்றங்காலில் இருந்து நாற்று தான் எடுத்து வெளியில் நடுவாங்க. அந்த மாதிரி ராமாவதாரம் எடுக்கலாமா, கிருஷ்ண அவதாரம் எடுக்கலாமா, இல்லை அம்ச அவதாரம் எடுக்கலாமா, இல்லை என்ன அவதாரம் எடுக்கலாம் அப்படிங்கிறதற்கான நாற்றங்கால் இது அந்த வியூகம். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து ஆதி மூலம், ஆதி காரணம், எல்லாத்துக்கும் ஆதி மூலமாக இருக்கக்கூடிய ஜெகத் புக்தி பீஜம். ரொம்ப அழகான வார்த்தையை சொல்கிறார். ஆழ்வார் பாடும் பொழுது முதல் தனி வித்தேயோ அப்படின்னுட்டு நம்ம ஆழ்வார் பாசுரம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நாற்றங்கால், இந்த நாற்றங்காலிலே இருக்கக்கூடிய அந்த பெருமான் எங்கே இருக்கிறான்? அதை கொண்டு போய் தன்னுடைய மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெள்ளத்தாளவில் துயலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு அந்த பெருமானை மனதிலே ஹிருதய கமலத்திலே நிறுத்தி முனிவர்களும் யோகிகளும், முனிவர்கள்னா அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கிற மனநசீலர்கள், யோகம் செய்து பகவானை யோகாபியாசத்திலே அடைகின்றவர்கள், கைங்கரிய பரர்கள், இப்படி நிறைய அர்த்தங்களை சொல்லலாம். முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து பகவானை மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா. விடிய கால பூஜை பண்ணுறதுக்கு எழணும். எழும்போது அவசரப்பட்டு தடார்னு எழக்கூடாது. இப்போ டாக்டர்லாம் இதுதான் சொல்கிறாங்க, விடிய காலையில் ஏந்திரிக்கும் போது ஒரு 2-3 நிமிஷம் படுக்கையில் ரிலாக்ஸ் பண்ணி நிதானமாக நீங்கள் ஏந்திரிக்கணும். இல்லாட்டி போனால் அந்த விடிய காலை நேரத்தில் நீங்கள் சடக்குன்னு ஏந்திரிச்சிங்கன்னா படக்குன்னுட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்ட்டு டாக்டர்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த அட்வைஸ் இப்போ எல்லாம் டாக்டர் பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டாள் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அட்வைஸ் பண்ணிட்டான். வெள்ளத்தாளவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம்.
ஹரி என்ற பேரரவம் சொல்கிறாங்களாம். இந்த ஹரின்னுட்டு சொல்லணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்? ஹரி என்கிற வார்த்தை 7 முறை சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. ஹரி என்ற இப்படி ஒரு ஆள் சொன்னால் கொஞ்சமாக இருக்கும். 10 பேர், 20 பேர், 100 பேர், 1000 பேர், லட்சம் பேர் சொன்னால் அது நேராக அந்த பகவானுக்கே போய் கேட்கும். ஆயர்பாடி முழுக்க இதே சத்தம் தானா? ஹரி என்ற பேரரவம். ஹரிர் ஹரதி பாபானி, பாபங்களை எல்லாம் அறுக்கக்கூடிய நாமம் இந்த ஹரிநாமம். அதனால் இந்த ஹரி என்கிற நாமம் பாபத்தை தொலைத்து விடும். நம்ம எதுலேயும் ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம், எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது, நல்ல விஷயத்தில் ஈடுபடாமல் தடுக்கிறது எது? பாபம். விவேகானந்தர் சொல்லுவார், ஒரு பொருள் என்பது நல்லதோ கெட்டதோ என்பது எதை வச்சுக்கிட்டு தீர்மானிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் எப்படி பயன்படுது அப்படி என்பதை வைத்துக்கொண்டு தான் தீர்மானம் பண்ண வேண்டும். நம்முடைய கையோ காலோ நல்ல விஷயமா கோயிலுக்கு போய் கும்பிடுறது, கோயிலுக்கு போகிறதுக்காக கால் பயன்படணும், கோயிலில் இருக்கிற சுவாமியை பார்க்கறதுக்காக கண்கள் பயன்படணும், ஏழைகளுக்கு உதவி பண்ணணுங்கிறதுக்காக இந்த கைகளும் கால்களும் பயன்படணும். இப்படியெல்லாம் வச்சா இந்த கருவிகளெல்லாம் பயனுள்ளவை, புண்ணியம் செய்பவை. இதே விஷயம் தப்பாக போயிடுச்சுன்னா பாபம் செய்தவை. அப்போ பாபம் புண்ணியம்ங்கிறது கை காலில் கிடையாது. இந்த கை கால் வச்சுக்கிட்டு என்ன செய்கிறோங்கிறதுல தான் இந்த பாபமோ புண்ணியமோ இருக்குது இல்லையா? அதனால் உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரமும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேன் வரம்பா. இந்த ஹரிநாமம் வந்துட்டாலே உள்ளத்தினுடைய தாபம் போயிடும். மார்கழி மாதம் கொஞ்சம் குளிராக இருக்குது, அதனால் வெளியில் இருக்கிற தாபம் எல்லாம் போயிடும். ஆனால் மனசில் இருக்கிற தாபம் போகணுமே. மனசில் எத்தனை ஆத்தாமை இருக்குது, மூச்சு விட்டால் புஷ்ஷுன்னுட்டு அந்த வெயில் காற்று மாதிரி அப்படியே வருது இல்லையா? எத்தனை டிகிரி டெம்பரேச்சரில் வருது. அப்போது அதை குளுமைப்படுத்தணும். ஏன்னா மனசு குளுமையாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் பிபி சுகரு எல்லாம் வரும். அப்போ அது குளுமையாக இருக்கணும்னு சொன்னால் ஹரிநாமத்தை 7 முறை சொல்லு, உனக்கு பிபி வராது, சுகர் வராது. இது யார் சொல்கிறது? ஆண்டாள் சொல்கிறா இந்த பாட்டு. ஆக இதில் ஒரு பெண்ணை அவர்கள் எழுப்புகின்றார்கள். உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் எப்படி கண்டுபிடிச்சா? பெரியாழ்வார் தான் சொல்கிறார். அந்த பார்க்கடல் நாதன் பாம்பு படுக்கையோட கூட திருமகளோட நேராக வந்து என்னுடைய மனசில் இருக்கிறான், இருதய கமலத்திலே இருக்கிறான். அரவத்து அமளியனோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து என்ன பண்ணுறான்? பறவை திரை மோத பள்ளி கொண்ட அந்த பிரானை பரவுகிறான் விட்டு சித்தன் பட்டினம் காவல் பொருட்டேங்கிறார். இந்த பட்டினம்ங்கிறது அந்த உடம்பு. இந்த உடம்பை காப்பாற்றணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிபி வராமல் இருக்கணும், சுகர் வராமல் இருக்கணும், உள்ள காவலுக்கு ஒரு ஆளை போடுங்கிறார். இந்த பட்டினம், இந்த உடம்பாகிய பட்டினத்தை க்ஷேத்திரம்னுட்டு இந்த கீதையில் சொல்கிறான். இந்த ஆத்மா குடியிருக்கக்கூடிய உடம்பா, இதுக்கு குரம்பை என்னட்டு பேர், இதுக்கு குரம்பை அப்படின்னுட்டு பேர். இந்த குரம்பையை காப்பாற்றணும், இந்த குரம்பையை காப்பாற்ற வேண்டும்.
அதற்கு என்ன பண்ணணும்? இந்த ஹரிநாமத்தை சொல்லணும், ஹரிய மனசில் வச்சிருக்கணும். இதுதான் இவர் சொல்கிறார். அதனால் அப்படிப்பட்ட விஷயம். இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பிரகலாதனை கொண்டு போய் மலை உச்சியிலேருந்து தட்டி விட்டுறான். யார்? ஹிரணியன், பெத்த பிள்ளைய. அந்த பெத்த புள்ள கீழே விழுந்து மண்டை உடஞ்சி இறந்து போயிடலான்னு நினைக்கிறான். ஆனால் கீழே விழுந்தா தன்னுடைய மார்பில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமே, தனக்கு ஆபத்து வந்ததை பற்றி கவலைப்படல. அதனால் அவன் எப்படி விழுந்தானா, ரெண்டு கையிலையும் மார்பில் கெட்டியாக பிடிச்சிட்டான். உள்ளே இருக்கிற பெருமாளுக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது அப்படி நினைக்கிறவனை ஆபத்தில் விடுவாரா பெருமாள்? அதனால் அவர் வந்து தாங்கிக்கிட்டார். அப்படி நினைக்கணும். நம்ம உள்ளே இருக்கிற பெருமாளை நினச்சிக்கிட்டோம்னா நம்ம செய்கிற செயல்களெல்லாம் ரொம்ப யோக்கியமான செயலாக இருக்கும். அதனால் அப்படி ஒரு அற்புதமான உதாரணத்தை காண்பிக்கிறார்கள். அந்த நமக்கு ஒரு பறவை ஒலி கூட உத்தேசம். வியாக்கியானத்தில் என்ன சொல்கிறாங்க? ஒரு புள்ளின் ஒலி கூட. அதில் தான் கோழி கூவென்னுமால் தோழி நானென் செய்வேன் ஆழி வண்ணர் வரும்பொழுது ஆயிற்றுன்னுட்டு ஒன்று ஒன்றையும் பார்த்து கரவாய் காக்கை புள்ளாயின்னுட்டு எல்லாத்தையும் திருமங்கை ஆழ்வார் பாடி இருக்கிறார். நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நம்முடைய ஆத்ம அந்த உய்வுக்காக அவர்களெல்லாம் ஏதோ ஒரு செய்தியை சொல்லுகிறார். அதே போல் இந்த பறவையும் செய்தியை சொல்லுகின்றன என்று ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த திருப்பாவை பாசுரம் சொல்லுகின்றது. மறுபடியும் அந்த பாசுரத்தை பார்ப்போம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நெஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரம்பாவாய் அப்படின்னுட்டு இந்த பாட்டில இந்த புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொன்னதுனால தன்னுடைய பிதாவும் தனக்கு ஆச்சாரியமான இல்லை விட்டு சித்தன் கோதை தானே, அதனால் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை தானே, அதனால் தன்னுடைய ஆச்சாரியரும் தனக்கு வழிகாட்டியும் தன்னை ஆரம்பத்திலிருந்து போட்ட வித்து பெரியாழ்வார் தானே இப்படியெல்லாம் சொல்லி தந்தார். அதனால் அந்த ஆச்சாரியனை எழுப்புகின்றாள். யாரை எழுப்புகின்றாள்? பெரியாழ்வாரை எழுப்பு. பெரியாழ்வார் யாருடைய அம்சம்? கருடாழ்வாருடைய அம்சம் இல்லையா? புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் அப்படின்னு சொல்கிறதால ஒரு ரசமாக சொல்லுவாங்க, இது பெரியாழ்வாரை எழுப்புகின்ற துயில் உணர்த்தும் பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாசுரத்தை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு ஆண்டாளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். இன்னொரு பாசுரத்தில் நம்ம சந்திப்போம்.